குற்றங்களை தடுக்க பொதுமக்களின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அமல்ராஜ் கூறியுள்ளார் குரோம்பேட்டை காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் முழுவதுமாக புதியதாக எழுபத்தி ஐந்து சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை குரோம்பேட்டை போலீசார் பொருத்தியுள்ளனா் சென்னை குரோம்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் செயின் பறிப்பு அதிக வேகமாக வாகனங்களை இயக்குதல் இருசக்கர வாகனங்களை திருடிச் செல்லுதல் என குற்றம் அதிகம் நடக்கக்கூடிய பல்வேறு முக்கிய இடங்களை போலீசார் கண்காணித்து குற்றவாளிகளை எளிதில் பிடிக்கும் விதமாக குரோம்பேட்டை பகுதி முழுவதுமாக இடங்களை கண்டறிந்து எழுபத்தி ஐந்து சிசிடிவி கேமராக்களை பொருத்தியுள்ளனர் இதனைத் தொடர்ந்து இன்று காலை குரோம்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அமல்ராஜ் துவக்கி வைத்தார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தாம்பரம் காவல் ஆணையர் அமல்ராஜ் கூறுகையில் குற்றங்களை தடுக்க பொதுமக்களின் ஒத்துழைப்பும் அவசியம் என்றும் தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்தின் புதிய அலுவலகம் திறக்கப்பட்டதும் தாம்பரம் மாநகர காவல்துறையின் அனைத்து சிசிடிவி கேமராக்களும் ஒருங்கிணைத்து கண்காணிக்கப்படும் என்றார் மேலும் கிளாம்பாக்கத்தில் புதிய காவல் நிலையம் கட்டி முடித்த பிறகு பிரத்யேக பகுப்பாய்வு மென்பொருள் மூலம் அனைத்து சிசிடிவி பதிவுகளும் கண்காணிக்கப்படும் என்றும் தெரிவித்தார் மேலும் இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் துணை ஆணையர் பவன்குமார் மற்றும் உதவி ஆணையர் நெல்சன் குரோம்பேட்டை காவல் ஆய்வாளர் ராஜசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் यो त सानो लाग्यो रे तर हाम्रो एनजीएसले जपनो न हो त्यो के छ तर सपना यत्रो क्यामेरा छौ टाउम्बित टाउम्ला छ तिनी जीएसटी जीएसटी 975 हाम्रो हामीले गर सके

குற்றங்களை தடுப்பதற்காகவும் குற்றம் நடந்துவிட்டால் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காகவும் எல்லா விதங்களிலும் உதவக்கூடிய இந்த சிசிடிவி கேமராக்களை இன்று குரோம்பெட் நகரில் பல்வேறு இடங்களில் பதினேழு பதின எழுபத்தைந்து இடங்களில் இன்று நிறுவப்பட்டுள்ளது அந்த சிசிடிவி கேமராட காட்சிகளை காவல் இருந்து பார்ப்பதற்கு ஏதுவாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இதற்காக இங்கிருக்கின்ற போத்திசு நிறுவனம் மற்றும் பார்வதி ஹாஸ்பிட்டல் நிறுவனத்தார் அவர்கள் இணைந்து இந்த சிசிடிவி கேமராள் நிறைவு உள்ளார்கள் அவர்களுக்கு காவல்துறை சார்பாக நன்றியையும் பாராட்டத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் பொதுமக்கள் எல்லோரும் இணைந்து செயல்பட்டால் குற்றங்களை தடுக்க முடியும் என்பதற்கு இது ஒரு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு எல்லோரும் இணைந்தால் குற்றவாளிகள் எங்குமே குற்றம் செய்ய முடியாத சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த முடியும் ஏற்கனவே மெப்ஸ் ஜங்ஷனில் சிசிடிவி கேமராக்கள் நிறுவியுள்ளோம் அதேபோல் பல்வேறு இடங்களில் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனு அருகாமையில் ஜெயச்சந்திரா டெக்ஸ்டைல்ஸ் அவர்கள் இணைந்து ஏசி பஸ் ஷெல்டர் வைத்திருக்கிறார்கள் பொதுமக்களுக்கு உதவுவதராக அதே போல் நம்ம காவேரி மருத்துவமனை காவேரி அருகில் கூட ஏசி பஸ் ஷெல்டர் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது இந்த மாதிரி பல இடங்களில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் எல்லோரும் பல்வேறு நிறுவனத்தினர் இணைந்து செயல்படும் பொழுது நகரில் குற்றங்கள் குறையும் ஒருவேளை குற்றம் நடந்துவிட்டால் அந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கும் உதவியாக இருக்கும் இன்று இந்த முயற்சியில் ஈடுபட்ட அனைவருக்கும் குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் உங்களுடைய டெபிட்டி கமிஷனர் தாம்பரம் அசிஸ்டன்ட் கமிஷனர்ஸ் இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நிதியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி அது இல்லை அது வந்து நம்ம புதிய கமிஷனர் அலுவலகம் கட்டுவோம் விரைவாக கட்டப்படும் என்று எதிர்பார்க்கிறோம் அந்த கமிஷனர் அலுவலகம் கட்டும்பொழுது அங்கே ஒரு கம்பைன்டு ஒரு கண்ட்ரோல் ரூம் இந்த சிசிடிவி கேமரா இப்போ பல இடங்களில் நம்ம நிறுவிட்டு வரோம் இங்கே தாம்பரத்தில் அதுபோல் சோலிங்கநல்லூர் பல பல இடங்களில் நம்ம சிசிடிவி கேமராக்கள் தனித்தனியாக ஸ்டாண்ட் லோனாக செய்து வருகிற அந்த சிசிடிவி கேமராஸ் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரே இடத்துல வந்து அதை அனலைஸ் பண்ணுறது மாதிரி அதுக்கான ஏற்பாடு செய்யப்படுவோம் இப்போது வந்து தனித்தனியாக நிறுவனம் வரும் ஒன்று கமிஷன் ஆஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து ஒரே இடத்துல பார்க்குறதுக்கான ஏற்பாடு செய்வோம் அதே போல் இப்போது நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் இப்போ கட்டுமான பணி நடந்துகிட்ருக்கு இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாதத்தில் முடியும்னு எதிர்பார்க்குறோம் அதில் கூட அந்த கிலாம்பாக்கம் சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா சிசிடிவி கேமராவு அங்கேயே உட்காந்து கண்காணிக்க வகையிலும் அது வந்து வீடியோ அனலிட்டிக்ஸ் அதை அதுபோல் நம்ம எல்லா கேமராத்தையும் எல்லா கேமராக்கள் வரக்கூடிய அந்த வீடியோஸை வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்க்க முடியாது போலீஸ் இருந்தால் கூட வாட்ச் பண்ணுறது கஷ்டம் அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு அனலை அனலிட்டிக்கல் சாஃப்ட்வேரை வச்சு நம்ம என்ன பார்க்க வேண்டும் அது என்ன தகவல் அதில் பெற வேண்டும் என்பதை அடிப்படையில் அதை பெறுவதற்கான ஏற்பாடு செய்து வருகிறோம் அது அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷன்ஸ் திறந்த உடனே அதுக்கு அது உடனடியாக அது செயல்பாட்டு வரும் காவல் நிலையங்களில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இப்போ காவல்துறையினர் செய்யக்கூடிய சிசிடிவி கேமராக்களை நம்மளே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே நம்ம பராமரிக்கிறோம் இப்போ இருந்து பண்ணுற இப்போ இருந்து இல்லாட்டி பார்வதி இருந்து அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்க உதவியுடன் சேர்ந்து நாம் இணைந்து இப்போ மெப்ஸில் பண்ணுற சும்மா அவங்களே பராமரிக்கிறாங்க இந்த மாதிரி பொதுமக்களுடன் இணைந்து அதை பராமரிக்க ஏற்பாடு செய்யணும் வந்து

Okay, so Prabhupada. Okay. Thank you. Thank you. Thank you.